Hi friends, welcome to Krishni Vlogs. நான் வந்து இதான் நான் மருதாணி. எனக்கு எனக்கு ஸ்டடி ஹாலிடேஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து ஸ்டடி ஹாலிடே இருந்தால் நான் உங்கள் வீட்டுக்கு வருவேன். ஆக்சுவலி என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் லீவ் விட்டுச்சு, அதே ஸ்டடி ஹால் தான். இங்கே ஒருத்தன் கத்திட்டு இருக்கான் பாருங்க. என் பேர் தான் நிம்மி. C sorry, hello Kitty, hello Kitty. ஆ கருப்பா பூனா. ஏய் ஏய் அம்மா, என்னையெல்லாம் எப்படிடா பண்ணுறீங்க? சாரி ஃப்ரெண்ட்ஸ், அவன் கொஞ்சம் வீடியோ தான் வீடியோ வீணாக்கி விட்டான். சாரி. ஆக்சுவலி எங்கள் அம்மா வந்து ஒரு கடையும் ஒரு வீடியோ வச்சுருக்காங்க, அது பார்த்துருக்கீங்களா? நோ நோ இல்லைல்ல. ஓகே, நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல போகிறேன். நான் இப்போ எங்கே உட்காந்துருக்கேன்னா சுவாதிஸ் ஆர்கானிக் ஷாப். இப்போ வந்து எப்படி இருக்கும்னா, வெளில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெரியும். இது வந்துட்டேன், மறுபடியும் மறுபடியும் வந்துட்டேன் மறுபடியும். ஏய் கால் தொட்டி, ஏய் கால் தொட்டி, ஏய் கால் கால் தொட்டி. இவங்க முதல்ல ஹலோ கிட்டிக்கு பதிலாக கால் தொட்டின்னு வைக்கணும் குலிஸ். இவங்கள என் காலே வந்து தொட்டி மாதிரி அப்படியே நிற்கிறாங்க கைஸ். எனக்கு ஒரே காமெடியாக வருது கைஸ். ஓகே ஓகே, எங்களோட அம்மாவோட பேர் இப்போ நீங்கள் அங்கே பார்த்தீங்களா, அதே பேர் தான். ஏய் வந்துட்டியா வந்துட்டியா வந்துட்டியா, வாழ் இருப்பாண்டா. ஹலோ கிட்டிக்கு கொஞ்சம் திமிரு தான் இருக்கு. சரி கைஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸ்வை இதான் என்னோட மருதாணி. ஸ்டடி ஹாலிடேஸ் ஆரம்பிச்சிச்சு. நாளைக்கு எனக்கு டெஸ்ட்டு. நான் நாளைக்கு நான் வீடியோ போட முடியாது. நாளைக்கு நாளை ஏன்னா நான் நாளைக்கு நான் சீக்கிரமாக வந்துடுவேனே, ஏன்னா நான் வீடியோ போடலாம். அதுக்கு எங்கள் மம்மி ஹெல்ப்பு கொஞ்சம் வேணாம், ஏன்னா நானே கற்றுக்கிட்டேன். நான் பெரிய பொண்ணு ஆயிட்டேன். ஆக்சுவலி எனக்கு எத்தனை வயசுனா ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, எனக்கு ஆறு ஏழு ஏழு எனக்கு தொடங்க போகுதுன்னு நினைக்கிறேன் காய்ஸ். ஏழு எனக்கு தொடங்க போகுது. இப்போ நான் எவ்வளோ இருக்கேன்? சிக்ஸ். அடுத்து செவன் ஆக போகிறேன். அடுத்து eight nine ten eleven twelve thirty forty fifty இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அடுத்து நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரை போகணும். சாரி செகண்ட். எனக்கு இந்த மாதிரி தான் கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் எவ்வளோ உட்காந்துருக்கேன்னா, இதுதான் எங்களோட சேர், இதுதான் எங்கள் மம்மி. எங்கள் மம்மி தான் எல்லா வீடியோவுமே சொல்லி தருவாங்க. அட்லீஸ்ட் எங்கள் டேடி எப்பயாச்சும் கூட சொல்லி தருவாங்க.
எங்கள் டேட் நைட் ஒன்று சொல்லித் தராங்க. அது கூட என்னோட ஃப்ரெண்ட் அஸ்மா, அவளை நான் மட்டும் நான் விடவே மாட்டேன். அவளுக்கு நான் ஒரு கிஃப்ட்டு நான் வாங்கி வச்சுருக்கேன். இதான் பேர் போட்ட பென்சில். இதில் நான் வந்து அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my krishni vlogs.